ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஒரு ஜாதகத்திலே சனி பலம் பெற்றுவிட்டால் சந்தோஷத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓம் நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ஜாயா மார்த்தாண்டம் தம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இது வந்து சனியின் காயத்ரி மந்திரம். சனியை கண்டாலே எல்லோருக்குமே ஒருவித பயம் வந்து விடுகிறது. ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? இந்த சனி எந்த எந்த வடிவத்தில் வருவார் அப்படின்னே தெரியாது. ஏழரை சனியாக வருவார், அஷ்டமத்து சனியாக வருவார், பாதச்சனியாகவும் வருவார், ஜென்மச்சனியாகவும் வருவார், விரயச்சனியாகவும் வருவார், அர்த்தாஷ்டமச்சனியாகவும் வருவார். பொங்கு சனி, மங்கு சனி, மாரகச்சனி, கண்டச்சனி, இப்படி பலவித வடிவங்களிலே சனி பகவான் வந்து நம்மளை பயமுறுத்தி கொண்டிருப்பார். சனியை கண்டு எவரும் அஞ்ச தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. யார் பயப்படுவாங்க? தப்பு செஞ்சவங்க தான் பயப்படும். தப்பு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். நீதி, நேர்மை, மனச்சாட்சிப்படி வாழ்ந்தால் அவர்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஆக சனியை கண்டு யாருமே பயப்பட வேண்டாம் அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த ராசியோ பனிரெண்டு. அப்போ நான் இப்போ சொன்னது ஒரு பத்து விதமான சனியை சொல்லிட்டேன். அப்போ மிச்சம் இருக்க ரெண்டு ராசிக்கு தான் நல்லா இருக்குமா, மற்ற பத்து ராசியுமே போட்டு பார்க்குமா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. யாருமே சனியை கண்டு பயம் கொள்ள தேவையில்லை. சனி ஒரு நீதிமான். சனி ஒருவனே ஈஸ்வர பட்டம் வாங்கியவர். எனவே தான் நாம் சனியை சனி ஈஸ்வரன் என்றே அழைக்கிறோம். நீதி நேர்மை தவறாமல் நடப்பவர்களை சனி தண்டிக்க மாட்டார். மகரம் கும்ப ராசிக்கு சனி பகவான் ஆட்சி வீடாகவும், துலாம் ராசியில் அவர் உச்சமாகவும், மேச ராசியில் நீச்சகதியிலும் இருப்பார். கடகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பகை வீட்டில் இருப்பார். ஒரு ஜாதகத்திலே சனி சுபத்தன்மை பெற்றுவிட்டால் சுப சுப பலனை அடைந்து விட்டால் சந்தோஷமான வாழ்க்கையே அவர்களுக்கு அமையும். உழைத்து அதன் மூலம் ஊதியம் பெற்று சுகபோக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நேர்மை, நீதி, நியாயம், மனச்சாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். இப்படி நடந்து கொண்டால் சனி பகவான் அவருங்க பக்கமே வரமாட்டாங்க. ஏழரை சனியாவது, அஸ்தமத்து சனியாவது, அர்த்தாஸ்தம சனியாவது, எந்த சனியுமே அவர்களை தண்டிக்க மாட்டார். இந்த ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு மகர லக்ன ஜாதகம். லக்னாதிபதி சனியோ பத்தாம் இடத்துல இருக்கிறார். சனி மூணாறு பத்தில் நலமே அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கு இடம் கொடுத்த சுக்கிரனோ லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டிலே மீனத்திலே போய் உச்சம் பெறுகிறார். அங்கே புதன் நீச்ச பங்கத்தை பெறுகிறார். ஆக இந்த இப்படியாக அமையப்பட்ட ஜா ஜோ ஜாதகக்காரங்க ஒரு பெரிய மிகப்பெரிய தொழிற்சாலைகளை நடத்தி அதன் மூலம் வருமானங்களை பெற்று பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து, உத்தியோகத்தை கொடுத்து, ஊதியத்தை கொடுத்து பல பல குடும்பங்களை வாழ வைக்கும் இடத்தில் இவர் இருப்பார். அப்படி என்று சொன்னால் அதுதான் உண்மை. சனி கருநீலத்துடையவன், கருப்பு நிறத்துடையவன், இரும்புக்கு அதிபதி என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆக ஒரு பெரிய தொழிற்சாலை நடத்தி பல குடும்பங்களை வாழ வைக்கும் இடத்தில் இவர் இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். முதல்லயே சொன்னேன், சனி மூணாறு பத்தில் நலம் என்பார்கள். பத்தாம் இடம் என்பது யாரு? பத்தாம் இடம் என்பது தொழிலை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ இந்த ஜாதகர் ஒரு தொழில் மேதையாகவே இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். சனி பலம் பெற்ற ஜாதகர்கள் நன்றாக நேர்மையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்புக்கு என்றைக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், உழைப்பையே நம்பக்கூடியவர்கள், தங்கையே தனக்கு உதவி என்று இருப்பவர்கள். இப்படியாக சனி பலம் பெற்ற ஜாதகர்கள் உழைப்பின் மீது அதீத நம்பிக்கையை கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் சனி அள்ளி அள்ளி கொடுப்பான். இதைத்தான் சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி மூணாறு பத்தில் பலம் பெற்று பெரும்பாலும் இந்த சனி வந்து மூணு ஆறு பத்தில் பலம் பெற்ற ஜா ஜாதகர்கள் பெரும்பாலும் அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலை செய்பவர்களாகவே இருப்பார்கள். ஒரு இரும்பை வாங்கி பழைய இரும்பு கடை வச்சுருக்கிறது, அதை வாங்கி விற்கிறது, ஒரு கார் தொழிற்சாலை, ஒரு காரை ஓட்டுறது, ஒரு கேப்ஸு நிறுவனம் வச்சுருக்கிறது, இந்த மாதிரியான தொழில்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனியின் நிறம் கருநீலம். கருப்பு நிற கோட் போட்ட வக்கீல்கள் பெரும்பாலும் சனியின் ஆதிக்கத்தில் வருவார்கள். ஏன்? ஜட்ஜு, நீதிமான், நீதி அரசர் கூட கூட கருப்பு கோட்டு தான் போட்டு வந்து ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு சுத்தியலை வச்சு மர சுத்தியலை வச்சு தட்டுவார். அவரும் கருப்பு அங்கியை அணிந்திருப்பார். இவர்களெல்லாம் இவர்களுடைய ஜாதகத்திலெல்லாம் சனி பகவான் வலுவாக இருப்பதே காரணம் என்று சொல்லிவிடலாம். சனி பலம் பெற்றவர்கள் எண்ணெய் தொழிலை செய்பவர்களாக இருப்பார்கள். ஆயில் சம்பந்தப்பட்டது, அதாவது சமையல் எண்ணெய், பலக பலகாரம் சுடக்கூடிய எண்ணெய், சமையல் எண்ணெய் போன்றவற்றை தயாரித்து விற்பனை செய்து ஒரு மொத்த தயாரிப்பு கூடத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர் அந்த எண்ணெய்களை வாங்கி ஏஜென்சி எடுத்து, டீலர்ஷிப் எடுத்து, நான் இந்த பகுதிக்கு ஏழை ஏஜென்சி எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு லாரி வேன் மூலமாக அந்த எண்ணெய் பாட்டில்களை வியாபாரம் செய்து நல்ல வருமானம் அடைபவர்களாக இருப்பார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி என்றாலே எள், எள்ளிலிருந்து தான் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. ஆக எண்ணெய் வியாபாரம் செய்தால் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி வலுத்திருக்கும் பட்சம், சனி சுபத்தன்மை பெற்றிருக்கும் சுபத்தன்மை பெற்றிருக்கும் பட்சம், தனி சனி அதிர்ஷ்டகரமாக இருக்கும் பட்சம், எள்ளு இரும்பு வியாபாரம், மேலும் கருப்பு நிறத்துடைய வஸ்திரம் போன்ற தொழில் செய்தால், துணி வியாபாரம் செய்தால் இவர்கள் மேன்மை அடையலாம் என்றே சொல்லிக் கொள்கிறேன். சனி பலம் பெற்ற ஜாதகர்கள் எப்போதுமே ஒரு இறுக்க மனதுடனே இருப்பார்கள். என்னப்பா அந்த பையன் அந்த பொண்ணு எப்பயுமே சிரிக்கவே மாட்டேங்குது, இறுக்கமாக இருக்குது அப்படின்னா அவங்க மனசுக்குள்ள நாளைக்கு என்ன செய்யணும், நாளை கழித்து என்ன செய்யணும், அடுத்த மாதம் என்ன செய்யணும், அடுத்த வருஷம் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டம் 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 அப்படின்னு திட்டம் திட் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். ஆக ஒரு சந்தோஷமாக எதையும் கழிப்பதற்கு அவர்களுக்கு இடமே நேரமே இருக்காது. எப்பொழுது பார்த்தாலும் ஃபியூச்சரை பற்றியே நினைத்து கொண்டிருப்பார்கள். இந்த சனி பலம் பெற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். ஒரு நீதிமான்கள் எப்பயுமே காலில் சக்கரத்தை கட்டி பணம் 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 என்று பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சனி பலம் பெற்றால் சந்தோஷமே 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.